Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய சினி பூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். எடுத்த எடுப்புலயே எந்த வச்சிருக்கேன்ல கூலி அப்படின்ற மாதிரி அந்த படத்தோடைய அப்டேட் தான் வந்திருக்கு. என்னன்னா, ஆல்ரெடி இந்த கூலி படத்தை பத்தி நான் நிறைய விஷயம் சொல்லும் போது ஃபகத் ஃபாசில் இதில் நடிக்க போறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஃபகத் ஃபாசில் இதில் வரது டவுட்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கப்பா. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் எல்சியூல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் இதில் வேணுமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்ல இருந்திருக்காரு. வேண்டாமே, ஏன்னா இப்போ எல்சியூனா தனியாக கொண்டு போகணும், கூலிக்குள்ள அவர் வந்துட்டாருன்னா அப்புறம் அதையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியதாக போயிடும். இது இண்டிவிஜுவல் படமாக பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு போல. அது மட்டும் கிடையாது, ஆல்ரெடி ரஜினி அவர்களுடைய நடிப்பில் வேட்டையன் அப்படின்ற படம் உருவாகி இருக்கு. அதில் ஃபகத் ஃபாசில் ஓரளவுக்கு காமெடியலான கேரக்டர்லாம் பண்ணியிருக்காரு. ஓகே, அதுவும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வித்தியாசமான ட்ரை. இப்படி இருக்கும்போது இந்த படத்துலேயே அவர் வந்துட்டார்னா ஃப்ளேவர் மிக்ஸ்டாக இருக்குமேப்பா, வேண்டாமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு போல. ஆனால் அதுக்கு பதிலாக மஞ்சும்மல் பாய்ஸ் இருக்கு இல்லையா, மஞ்சும்மல் பாய்ஸ் அதில் இருக்கக்கூடிய குட்டண்ணா அதில் நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. சௌபின் சாயிரை பற்றி சொல்லணும்னா இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா, அதாவது நம்ம குட்டண்ணா பற்றி சொல்லணும்னா இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு ரேஞ்சே வேற, மலையாளத்தில் அவர் தான், தமிழில் அவர் தான் அப்படின்ற மாதிரி வளவோட்டு அவரை தேடிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்தாலும் இந்த படத்துக்கு சரியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காரு போல லோகேஷ் கனகராஜ். அதனால அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்களாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. தேசிங்கு பெரியசாமியோடைய இயக்கத்துல கமலஹாசன் அவர்களுடைய ப்ரொடக்ஷன்ல சிம்பு நடிக்க போறதா தகவல் வந்துருந்துச்சு. அது ஒரு புராண படம், சரித்திர படம் அப்படின்லாம் சொன்னாங்க. சரி, சிம்பு அவர்களுக்கும் இது ஒரு பிளாஸ்டிங்கான படமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நிலையில இந்த படம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவே இல்லை. என்னதான் அது ரஜினி அவர்களுக்காக எழுதுற கதாபாத்திரமா இருந்தாலும் இந்த கதாபாத்திரத்துக்கு சூட் ஆகக்கூடிய ஒரு ஆள் சிலம்பரசன் தான் அப்படின்னு சொல்லி தேசிங்க பெரியசாமியும் சொல்லியிருந்தாரு. இந்த வரிசையில எதனால ராஜ்கமல் ப்ரொடக்ஷன் இன்னும் நகரவே இல்லை, ஒருவேளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விலகிட்டு இருக்காங்களோ அப்படிதான் இருக்கு. ஏன்னா அடுத்ததான் என்ன பண்ண போறீங்க அப்படின்ற விஷயம் எதுவுமே கேட்காம சைலண்டாவே இருக்காங்க. இதனால சிம்பு ஒரு முடிவு கொண்டார், நாமளே ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சிருவோம், ஆத்மன் சிலம்பரசன் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனில இந்த படம் உருவாகட்டும். இந்த படத்துடைய பட்ஜெட் 200 crores, 200 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாரா முதல் படத்துலேயே அப்படின்றது டவுட்டு தான். ஆல்ரெடி சினி பிக்சர்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், TR Rajendran அவர்களுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியில் அவர் நடிச்சிருக்காரு. பட் நாம ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்க போறோம் அப்படின்னும் போது அது என்னென்ன டாஸ்க்லாம் இருக்கும் அப்படின்றது அவர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதனால அப்படி ஒரு பிளான்ல இருக்காராம். யாரும் வரலன்னா அப்போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற லெவலில் அவர் இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ரம்பான்னு சொன்னா யாராச்சும் மறக்க முடியுமா? எத்தனை திரைப்படங்கள் தமிழ்ல நடிச்சிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. திரும்ப அவங்க நடிக்க வேற போறாங்களாம். இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, தளபதி விஜய் அவர்களோட சேர்ந்து இவங்க படம்லாம் நடிச்சிருக்காங்க. ரம்பாவுடைய குழந்தைகள்லாம் விஜயுடைய தீவிர ரசிகர்கள். அதனால ஒரு தடவையாவது பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல. உடனே இவங்களும் கால் பண்ணி கேட்டிருக்காங்க, வாங்கன்னு சொல்லி ஜாலியெல்லாம் பேசி விளையாடிருக்காங்க. நான் நடித்த போது பார்த்த மாதிரிலாம் இல்லை, இப்போ ரொம்ப ஜாலியெல்லாம் விளையாடுறாங்க. தளபதி விஜய் அவர்கள் நான் அரசியலில் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது நான் இந்த ஊர்லேயே இல்லை, ஆனால் இதை கேட்டதும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அது ஒரு துணிச்சலான முடிவு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. சரி, அதெல்லாம் விடுங்க, எப்போ நீங்கள் நடிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டால், ஆல்ரெடி எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான நடிகர்கள் கூட நான் நடித்து முடிச்சாச்சு, இதுக்கப்புறமும் நான் நடிக்கிற மாதிரி தான் இருக்கேன். ஆனால் எனக்கு பிடித்த நடிகராக இருக்கணும், எனக்கு ஏற்ற கதாபாத்திரமாக இருந்தால் கண்டிப்பாக நான் நடிப்பேன், அப்படி ஒரு கதை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் வீட்டு வாசல் கதவை திறந்து வச்சிருக்காங்க.
நிறைய இயக்குநர்கள்லாம் கேட்டுட்டு சரி நம்ம இந்த கேரக்டருக்கு ரொம்ப மேடமாக போடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பிளானும் ஓடிக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. கூடிய விரைவில் அவங்க நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் திரும்ப ஒரு கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. மகிழ் திருமேனியோடைய இயக்கத்தில் விட்டா போதுண்டா சாமின்னு தலை திருச்சு ஓடி வந்திருக்காரு. என்ன மேட்டர்னா சும்மா காமெடிக்காக சொன்னேன். ஆக்சுவலாகவே அந்த விடாமுயற்சி படத்துடைய ஷூட்டிங் ஒரு வழியாக கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்ற சந்தோஷத்தோட அஜித் அவர்கள் மட்டும் இல்லை, அந்த மொத்த க்ரூவுமே சேர்ந்து ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இழுத்துக்கிட்டே போய் ஒரு வழியாக முடியுமா முடியாதான்ற லெவலுக்கு போயிருச்சு. ப்ரொடக்ஷன் கம்பெனியும் போதும் சீக்கிரமாக ஆஃப் பண்ணி விடுங்க அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. இவரும் வந்து எப்படியாவது எடுத்துறேன் எடுத்துறேன்னு சொல்லி ஒரு வழியாக தேத்தி படத்தை முடிச்சுட்டாங்க. சீக்கிரமாகவே இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்க போகிறாங்க. இதே வேகத்தில் போனீங்கன்னா இந்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம். சரி, எதனால் இப்போ தலைக்கு விட்டா போதுன்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா அடுத்தது இங்கே வேற ஒரு குட் பேட் அக்லி பண்ணும். இந்த படத்துடைய போஸ்டர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் ஹைப். அதனால சீக்கிரமாகவே இந்த படத்தை வந்து பண்ணும் அப்படின்றதுனால இந்த படத்துக்கு அடுத்தபடியாக ஃபோக்கஸ் கொடுக்க போறாரு அப்படின்ற மாதிரியும் தகவல் வந்திருக்கு. ராஜன் டிகே உடைய இயக்கத்தில் ஒரு வெப் சீரிஸ் வந்துச்சு, ஃபேமிலி மேன் அப்படின்னு. அதில் சமந்தா நடிச்சதுக்கு அப்புறமா ஆஹா என்ன மாதிரி ஹிட்டு அப்படின்ற மாதிரி அடுத்த சீசன்ல தூக்கிருச்சு அவங்கள. அடுத்தடுத்ததான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா படங்கள்லையும் நடிச்சாங்க, அதே டைம் கொஞ்சம் வெப் சீரிஸ்க்கும் போவோம்னு அதே இயக்குநர்களோட கூட்டணி அமைச்சிருக்காங்க சமந்தா. ஆதித்யா இதுல ஹீரோவா நடிக்கிறாங்க. சரி, அவங்களுக்கு ஜோடியா சமந்தா நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. என்னதான் வந்து ரொம்ப யங்கான ஹீரோவா இருந்தாலும் சமந்தாக்கு அவங்க ஏத்த ஜோடி தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய காஸ்ட் அண்ட் குரூ அதில் நடிக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் இது எல்லாத்தையுமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சீக்கிரமாவே இந்த வெப் சீரிஸோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு ஃபேமிலி மேன் விறுவிறுப்பாக இருந்துச்சோ அதை விட அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்றதான் அந்த ரெண்டு இயக்குநர்களுடைய முடிவா. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு என்னுடைய சினிபூத்தில் சினிமாவில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until and this is bye from Vijayasri. Take care.